ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இப்போ ஒரு பரமத்தி வேலூர் வருகை தெரிந்துள்ளார். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வர இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாட்களாகவே சொல்லியிருந்தாங்க. இருபத்தெட்டு நான்கு ஒம்பது இப்படி நாட்கள் மாற்றப்பட்ட நாட்களில் இன்று ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ளக்ஸு கம்பம் எல்லாம் நட்டு வச்சுருக்காங்க. லைட் செட்டிங்லாம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டமங்கலம் வந்து பாண்டமங்கலத்துலேருந்து நேராக போய் சேகர் எம்எல்ஏ அவங்க வீட்டுக்கு முன்னால் திடல் அமைக்கப்பட்டிருக்கு, பெரிய திடல். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பஸ்ஸில் வந்து பேச போகிறாரு. பரமத்தி வேலூர் முன்னால் வந்து பார்த்தி பைபாஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா கொடிகள்லாம் நடக்கப்பட்டு கம்பங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இங்கெல்லாம் ஆர்ட்ஸ்லாம் வச்சுட்டாங்க. பாண்டமங்கலம் எம்ஜிஆர் சிலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வரவேற்பு சிறப்பாக அளிக்கப்படுது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவர் பேசுகிற திடல் வரைக்கும் மக்கள் கூட்டம் ஏராளமாக நிற்கிறாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஏராளமான வாழை மரங்கள், தோரணங்கள் கட்டி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு மழைன்னு சொல்லி தான் மூணு நாளாக ஒதுக்கி வச்சுருந்தாரு. ஆனால் அந்த மழை இன்றைக்கும் அவரை விட்டு வைக்கல. மறுபடியும் இன்றைக்கும் மழை வந்துருச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு பேசி முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்படியே முன்னாடி போய் இறங்கிக்கிங்க. அண்ணா கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணா. அண்ணா முன்னாடி போய் அப்படியே இறங்குங்க.
வரீங்க அந்த கிரவுண்டுக்குள்ள அவங்கள பாதுகாப்பாக அப்படியே அழைச்சிட்டு வந்துருங்கண்ணா கழக பொறுப்பாளர்கள்.
ஒன்றிய கவுன்சிலர் தீபா.
விஜயண்ணா வணக்கம். ஒரு அஞ்சு வண்டி நிக்குது. என்ட்ரன்ஸ்ல தயவு செய்து அந்த
சரவணா அப்படி ஓரமா நிறுத்தி இறங்கிக்கோ.
பின்னால் அமர்ந்திருக்கிற தாய்மார்கள், பெரியவர்கள் அப்படி இங்க மேடைக்கு அருகே வந்து அமர்ந்து கொள்ளும்படி அன்போடு அன்போடு கேட்டுக்கொண்டு எங்களது மக்கள் இசை கலைக்குழுவின் இசை நிகழ்ச்சியை.
என்றும் முயற்சி
கருமம் ஆதலா.
ஆரம்பிச்சோம்னா இந்த பாடலை கொடுக்க தயாரா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா காவல்துறைக்குமே கொடுக்கலாம்ல? சிறப்புமா. ஓகே, விழாவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த நேரத்தில் நன்றி பாராட்டிக் கொண்டு இது வந்து சிறப்பு பாடல் உங்களுக்காக.
எங்கேயும் காணானா இந்த காரா?
இல்லை இல்லை, அந்த இதில் வருவாங்க நினைக்கிறேன். எஸ்கேடுக்கு அப்புறம் தான் வருவாங்க. லைட் எரியுது பாருங்க, அதான் தெரியல. பரமத்தி வேலூர் பட்டைய கிளப்பு மலை.
அவர் பார்த்தீங்கன்னா ஏழரை டு எட்டு மணிக்கு வரதா சொல்லியிருந்தாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஏராளமாக காத்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. மழை பயங்கரமாக வந்ததுனால பார்த்தீங்கன்னா மூணு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு எடுத்து ராஜா மண்டபத்து வழி அப்படியே போயிட்டாங்க. உள்ளே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வர முடியாத சூழ்நிலையை போச்சு. அப்படியே ரைட்டில் எடுத்து அப்படியே போயிட்டாங்க. இங்கே இருந்த மக்கள்லாம் ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க. பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் பார்க்க முடியாமல் சூழ்நிலை. ஏன்னா மழை வந்ததுனால அப்படியே பஸ்ஸை திருப்பிட்டாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா சரியாக எட்டு முப் இருபத்தி மூன்று கரெக்டாக வந்து வேலூருக்கு ஆஜராயிருக்கார். கரெக்டாக மூணு ரோட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தி மூணு அவர் இருக்கும்போது அங்கே எட்டே முக்காக்கெலாம் போயிட்டார். அங்கே பாண்டமங்கலத்துலேருந்து சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டு அங்கே மாலத்திடலுக்கு போயிருக்காங்க.
பத்து ரூபா பாலாஜி, ஆத்த தாண்டினா பாலாஜி. ஏன் உங்களுக்கு தான் அதிகமா தெரியும். ஏன்னா குறுக்க காவிரி ஆறு ஒண்ணுதான் ஓடுது. இந்த காவிரி ஆறு தாண்டினா கரூர் மாவட்டம். கரூர்ல யார் இருக்கிறா? பத்து ரூபா பாலாஜி இருக்கார். அவர் இந்த பத்து ரூபாய்க்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே அவர் தான் பொறுப்பா இருக்கிறார். மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, நீங்க எப்பொழுது டாஸ்மாக் கடையில பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகம் வாங்குனீங்களோ அப்பவே மக்களுக்கு தெரிஞ்சுட்டது, இந்த டாஸ்மாக் கடையில மட்டும் கொள்ளை அடிச்சிருக்காங்க. இந்த கொள்ளை அடிச்ச பணத்தை வச்சுக்கிட்டு தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த ஆட்டத்திற்கெல்லாம் முடிவு கட்டிக்கிட்ட காலம்.